நான் doctor RAMESWARI NALLUSAMY speaking from Rana hospital, Thillai Nagar, Tiruchirappalli, Tamil Nadu. ஆக்சுவலாக முதல்ல போன காணொலியில் நான் என்ன போட்டிருந்தேன்னா, பருமனான பெண்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வரும்னு போட்டிருந்தேன். இந்த தடவை பேச போகும் டாபிக் என்னன்னா, ஒல்லியான பெண்களுக்கும் இந்த மாதிரி மாதவிடாய் கோளாறுகள் வருமாங்கிறத பற்றி பேச போகிறேன். ஆக்சுவல் ரெண்டு பேருக்குமே அமனோரியா என்று சொல்லப்படும் பீரியட்ஸ் வந்து ரொம்ப தள்ளி தள்ளி போகிறது ரொம்ப காமனாக இருக்கும். ஆனால் ஒல்லியாக இருக்கிற பொண்ணுங்களுக்கு வந்து வேற காரணத்தால் இந்த மாதிரி பீரியட்ஸ் வந்து தள்ளி தள்ளி போகும். 2 மாதத்துக்கு ஒரு தடவை, 3 மாதத்துக்கு ஒரு தடவை, சில சமயம் 6 மாதத்துக்கு ஒரு தடவை கூட வரும். ரொம்ப ஒல்லியான பொண்ணுங்களுக்கு ஏன் பீரியட்ஸ் தள்ளி போகுதுன்னு சொன்னால், அவங்களுக்கு வந்து உடம்புல இருக்கிற ஃபேட்லாம் ரொம்ப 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 குறைச்சலாக இருக்கும். லோ பாடி மாஸ் இண்டெக்ஸ் இருக்கும், ஃபேட்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸ்கின்னு கீழே இருக்கிற அதில் லெப்டின்னு சொல்லிட்டு ஒரு ஹார்மோன்லாம் இருக்கும். வேறு நிறைய வேறு ஹார்மோன் ஃபேட் ரொம்ப குறைச்சலாக இருக்கிறதால ஈஸ்ட்ரஜன் செக்ரீஷன்ஸ் எல்லாம் கம்மியாக இருக்கும். இந்த இதில் வந்து ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கும் இந்த ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கும் ஹார்மோனல் டிஃப்ரென்சஸால் இந்த மாதிரி பீரியட்ஸ் தள்ளி போகும். இந்த ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஹைப்போதலமஸ்ன்னு பிரெயினில் இருக்கிற இது வந்து ஹைப்போதலமஸ் பிட்யூட்டரி கொனடல் ஆக்சிஸ் வந்து சரியாக ஒர்க் பண்ணாது. இது வந்து GnRH என்று சொல்லப்படும் ஹார்மோனும் LH FSH என்று சொல்லப்படும் ஹார்மோனும் ரொம்ப பல்சட்டைலாக ஒர்க் பண்ணாது. ஈஸ்ட்ரஜனுடைய அளவு வந்து ரொம்ப கம்மியாக சுரக்கும். அதனால் வந்து எண்டோமெட்ரியல் திக்கனிங்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். இது வந்து ஹைப்போதலமிக் அமெனோரியா மாதிரி பீரியட்ஸ் வராது. அனரெக்சியா நர்வோசான்னு நிறைய பேர் வந்து ரொம்பவே சாப்பிடாமலே சாப்பிடாமலே இருந்து ரொம்ப ஸ்கின் அண்ட் போன் இருப்பாங்க. அவங்களுக்கும் வந்து பாடி மாஸ் இண்டெக்ஸும் கம்மியாக இருக்கும். இது வந்து ஃபேட் லெவல் வந்து ஃபேட் அளவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்களுக்கும் பீரியட்ஸே வரவே வராது. அத்லெட்ஸ் வந்து இது விளையாட்டு பயிற்சியில் ஏற்படும் பெண்களுக்கு வந்து ரொம்ப அவங்க சாப்பிட்ற அளவை விட ரொம்ப ரொம்ப வேலை செஞ்சு வேலை செஞ்சு ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அவங்களுக்கும் ஃபேட் லெவல்லாம் ரொம்ப கம்மியாகி அவங்களுக்கும் பீரியட்ஸே வராது. இந்த மாதிரி பீரியட்ஸ் வராமல் இருக்கிறதால பலவிதமான தொந்தரவுகள் வரும். போன் மாசெல்லாம் வந்து ஈஸ்ட்ரஜன் லெவல் கம்மியாக இருக்கிறதால போன்லாம் வந்து போரஸாக மாறி போய் கொஞ்சம் ஆஸ்டோபீனியா, ஆஸ்டோமலேஷியா அந்த மாதிரி வந்துடும். அதனால் வந்து பீரியட்ஸ் எல்லாம் வந்து ரெகுலராக இருக்கும். ரொம்ப எப்போவுமே பாடி மாஸ் இண்டெக்ஸ் வந்து 18.5 to 24.5 இருக்கிறது நல்லது. பாடி மாஸ் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்து ஃபேட் லெவல் ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா இந்த மாதிரி அமெனோரியா வந்துடும், பீரியட்ஸ் வராமல் இருக்கிற மாதிரி வந்துடும். ரொம்ப நாளைக்கு ரொம்ப மாதத்துக்கு கூட வராமல் இருக்கிற மாதிரி வந்துடும். இதை வந்து சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா சமவிதமான உணவுகள் சாப்பிடணும். இப்போ வந்து பீரியட்ஸ் வரலன்னா என்னன்னா ஓவுலேஷன் இருக்காது. ஓவுலேஷன் இல்லைன்னா குழந்தை பிறக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் இதை என்ன சரி பண்ணுறதுன்னா, சரி பண்ணுறதுக்கு வந்து அவங்க சரிவித அமர்வு, அதாவது பேலன்ஸ்டு டயட்டை வந்து அவங்க சாப்பிடணும். இந்த மாதிரி சாப்பிட்டாங்கன்னா சாப்பிடணும். 5 to 10% of the வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா இது பீரியட்ஸ்லாம் ரெகுலராக வரும், ஓவுலேஷன்லாம் சரியாக வரும். இதுலேயே நிறைய ஸ்டடீஸ்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சி அதில் 10% வெயிட் இன்க்ரீஸ் ஆனால் தான் ஓவுலேஷன் வரும்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் ரொம்ப மெல்லிசா திடீர்னு வெயிட்டை குறைக்கிறேன் வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு சரியாக சாப்பிடாம இருந்து இந்த மாதிரி இருந்ததுன்னா ஃபேட்டில் வெயிட்லாம் ரொம்ப குறைச்சலா இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் பீரியட்ஸ் வராது. ஒல்லி பெண்களுக்கும் இந்த மாதிரி ஒல்லியாக இருக்கிற பொண்ணுங்களுக்கும் இந்த மாதிரி பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கும். இது வந்து மெயினாக வந்து அமெனோரியா பீரியட்ஸ் வந்து ரொம்ப நாளைக்கு ஒரு தடவை வர மாதிரி இருக்கும். எண்டோமெட்ரியல் தின்னிங் இருக்கும். அதனால் ஓவுலேஷனும் இருக்காது, implantation of the fertilised ஓவும் இருக்காது. அதனால் வந்து ஸ்டெரிலிட்டி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் ரொம்பவும் ஒல்லியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்பவும் ஜீரோ வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சாப்பிடாமலே இருந்து திடீர்னு வெயிட்டை குறைச்சி இது மாதிரி ஆயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நார்மல் பிஎம்ஐல இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். சரிவிதமான பேலன்ஸ்டு டயட்டெல்லாம் சாப்பிட்டு சரி பண்ணிக்கணும். ப்ரோட்டீன்ஸ் நல்லா சாப்பிடணும், கார்போஹைட்ரேட்டும் கொஞ்சம் சாப்பிடணும். அப்போ தான் இது நார்மலாக இருக்கும். இப்போ வந்து இந்த டாப்பிக்கில் வந்து ஒல்லி பெண்களுக்கும் இது பீரியட்ஸ் ப்ராப்ளத்தை பற்றி பார்த்தோம். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கங்களும் வாழ்த்துக்களும். Doctor RAMESWARI NALLUSAMY from Trichy Rana hospital.